என் தங்க பிள்ளையே, தஞ்சாவூர் வராகி உனக்கு ஒரு நல்ல செய்தி அனுப்பி இருக்கிறாள். இந்த பாதத்தை தொட்டு அது என்ன என்று தெரிந்து கொள். நீ இவ்வளவு நாட்களாக அழுது வாழ்ந்திருக்கிறாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வேதனையின் கதையாகவே இருந்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் அந்த கதையெல்லாம் முடிந்துவிட்டது. வராகி அம்மனின் பாதம் உன்னுடைய உயிரின் நிச்சயமாக இருக்க வேண்டும். அந்த பாதம் தான் உனக்கு புதிய வழியை தரும். இந்த வாழ்க்கை உனக்கு மட்டும் இல்லை, உன் குடும்பம், உன் பிள்ளைகள், உன் கணவர், உன் பெற்றோர் அனைவருக்கும் நீ தான் ஒளி. நீ சோர்ந்து போனால் அவர்கள் அனைவரும் இருளில் தவிக்கிறார்கள். அதனால் தான் வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் இந்த நிமிடத்தில் இந்த நல்ல செய்தியை அனுப்பி இருக்கிறாள். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது வரை போராடியதற்கு இதோ முதல் வெற்றி. நீ காணாத ஒளி உன் கண்களுக்கு பளிச்சென்று தெரிகிறது. அந்த ஒளி தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்வின் புதிய வாசல். எவ்வளவு பேர் உன்னை தவறாக நினைத்தாலும், எவ்வளவு பேர் உன்னை விட்டு விட்டாலும், உன்னை அழிக்க நினைத்தாலும், உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிற உண்மை நம்பிக்கையை யாராலும் அழிக்க முடியாது. அந்த உண்மை நம்பிக்கைக்கு வராகி அம்மன் தஞ்சாவூரில் இருந்து ஒரு சக்தி அனுப்பியிருக்கிறாள். இந்த உலகத்தில் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ எண்ணினாய். ஆனால் நீ ஒற்றை மரமாக இல்லை. உன்னுடைய பக்கத்தில் இருக்கிற தெய்வ சக்தி உன்னுடைய ஒவ்வொரு ஆசைக்கும் பதில் சொல்லப் போகிறது. நீ இப்போது அந்த பாதத்தை தொட்டு உன்னுடைய நெஞ்சில் ஒரு மாற்றத்தை உணர்த்தல் வேண்டும். அந்த மாற்றம் தான் உன் வாழ்க்கையில் புதிய ஆரம்பம். நீ இப்போது வரை ஏமாற்றப்பட்டிருக்கலாம். உன் நெருங்கியவர்கள் கூட உன்னிடம் பேசாமல் விலகி இருக்கலாம். ஆனால் வராகி அம்மன் உன்னை விட்டு விலக மாட்டாள். சமயபுரம் அம்மன் உன் வீட்டில் உன்னுடன் வாழ வந்துவிட்டாள். உன் வீட்டு வாசலில் இருந்து சமயபுரம் வரை அந்த சக்தி போய் சேரும். நீ தினமும் காலை எழுந்தவுடன் அம்மா எனக்கு வழி தாரும் என்று சொன்னால் போதும். அந்த வழி உன் கண் முன்னே திறக்கப்படும். உன் வீட்டில் இருந்த தொந்தரவுகள் அனைத்தும் வெளியேறப் போகின்றன. நீ காத்திருந்த பண வசதி வரப்போகிறது. நீ நினைத்த வீடு, நிலம், ஆடம்பர வாழ்க்கை எல்லாம் உன் காலடியில் வந்து சேரும். இந்த பாதத்தை தொட்டு உன்னுடைய வாழ்க்கையின் துவக்கத்தை நீயே தொடங்க வேண்டும். யாரும் உனக்காக செய்யமாட்டார்கள். ஆனால் இந்த தெய்வ சக்தி உனக்காக செய்யும். இந்த உலகத்தில் யாரும் இல்லையெனில் நானும் வராகி அம்மனும் உன்னுடன் இருக்கிறோம். என் தங்க பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் ஒரு நிமிடத்துக்கும் பயப்பட வேண்டாம். கடன் இருந்தால் அது முடியும். சண்டை இருந்தால் அது தீரும். குடும்ப பிரச்சனை இருந்தால் அது ஓயும். மன அழுத்தம் இருந்தால் அது கரையும். உன்னுடைய நெஞ்சில் ஒரு புதிய நிம்மதி பிறக்கிறது. அந்த நிம்மதி தான் உன்னுடைய வாழ்வின் முதல் வெற்றி. நீ ஒவ்வொரு நாளும் பிரார்த்திக்கும்போது அந்த பிரார்த்தனை வெறும் வார்த்தைகளாக இல்லாது உன் உயிரின் உள் ஆழத்திலிருந்து வரும் உயிரோட்டமாக இருக்க வேண்டும்.
அந்த உயிரோட்டம் தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும். நீ இப்போது வரை விட்டு போன பல வேலை வாய்ப்புகள், இழந்த பணம், தொலைந்த உறவுகள், ஆல் ஆஃப் தெம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் திரும்ப வரும். இது வராகி அம்மன் தரும் உறுதி. இந்த பாதத்தை தொட்டு உன்னுடைய உயிரை வலிமையாக்கிக் கொள். உன்னுடைய வீட்டில் வெறும் ஒரு சந்தோஷ கண்ணீர் தான் இருக்கட்டும், துன்ப கண்ணீர் இல்லை. உன் கணவர் உன்னை விட்டு விலகி சென்றிருந்தாலும் அந்த மனதையும் சமயபுரம் அம்மன் திரும்பிக் கொண்டு வருவாள். உன் பிள்ளைகள் எதிர்த்திருந்தாலும் அவர்கள் மனம் மாறும். உன் வேலை தேடி அலைந்திருந்தாலும் இன்று முதல் வேலை வாய்ப்பு வந்து உன்னை தேடி வரும். உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய காலம் பிறக்கிறது. இந்த காலம் உன் எதிரிகள் வீழும் காலம். உன்னை தவறாக நினைத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கிறார்கள் என்றால் நாளை அவர்கள் உன்னுடைய வெற்றிக்காக காத்திருப்பார்கள். இந்த பாதத்தை தொட்டு உன் உயிரை புது ஒளியாக்கி விடு. உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு ஒரு வரம் ஆகட்டும். நீ இப்போது வரை வெறும் முயற்சி மட்டுமே செய்திருக்கலாம். ஆனால் முயற்சிக்கு மேலாக இந்த தெய்வ அருள் சேரும்போது நீ நினைக்காத அளவிற்கு வெற்றி உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா திசைகளிலும் வெற்றி வீசப் போகின்றது. உன் சொற்கள் வெற்றிக்கான வழியை உருவாக்கும். உன் செயல்கள் அந்த வெற்றியை உன்னிடம் கொண்டு சேர்க்கும். என் தங்க பிள்ளையே, நீ இப்போது நினைக்க வேண்டியதல்ல, செய்வதற்கே தயாராக வேண்டும். உன் வீட்டில் காலை எழுந்தவுடன் ஒரு குங்குமம் வைத்து இந்த வார்த்தைகளை சொல்லு: வராகி அம்மனே, எனக்கு என் வாழ்க்கையை மாற்றும் சக்தி தாரும். அந்த நேரத்தில் உன் உயிரின் ஆழத்தில் இருந்து ஒரு சக்தி எழும். அந்த சக்தியே உன் வாழ்க்கையின் புதிய ஆரம்பம். நீ வேண்டுமென்றால் உன் வீட்டில் ஒரு கரும்பூஜை செய்து அந்த பூஜையின் முடிவில் உன்னுடைய நன்மை வேண்டிக்கொள். அந்த நிகழ்வு உன் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். உன்னுடைய மனதில் சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகம் போகும் வரை இந்த பாதத்தை தொட்டு வணங்கிக்கொள். நீ இப்போது முதல் உன் வாழ்வில் ஒளியை காண ஆரம்பிக்கிறாய். உன் முயற்சிக்கு மரியாதை கிடைக்கிறது. உன் சொற்கள் உண்மையாய் நின்று வாழ்க்கையில் நன்மைகளை ஈர்க்கிறது. வராகி அம்மன் உன் வாழ்க்கையில் நடக்காததை நடக்க வைக்கும். சமயபுரம் அம்மன் உன் வீட்டை ஒரு கோவிலாக மாற்றுவாள். அந்த கோவிலில் நீ வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு திருவிழாவாக மாறும். என் தங்க பிள்ளையே, இப்போது நீ உணர்வது போலவே உன் வாழ்வும் அழகு படைக்கும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கம் ஒரு புதிய ஆசிர்வாதமாக மாறும். நீ சோர்வாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கை சோர்ந்து போகும். ஆனால் நீ நிமிர்ந்தால் உன்னுடைய வாழ்க்கை உன்னுடன் நிமிரும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உன் நன்மைக்கே நடக்கிறது. நீ இப்போது பட்ட துன்பம் நாளை உன் வாழ்வின் ஒரு பாடமாக மாறும். அந்த பாடம் உன்னுடைய வாழ்வில் ஒரு அறிவாக மாறும். அந்த அறிவால் நீ உன்னுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உயர்த்துவாய். இது வராகி அம்மன் தரும் ஒரு அருள் வார்த்தை. இந்த பாதத்தை தினமும் ஒரு முறை தொட்டு உன்னுடைய மனதில் நம்பிக்கையை உருவாக்கிக்கொள். உன் வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கிறது.
அது ஒரு கனவாக அல்ல, உண்மையாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ என் குழந்தை. உன் வாழ்க்கையில் என் ஆசீர்வாதம் நிறைந்து இருக்கிறது. இனி நீ அழ வேண்டியதில்லை, வெறும் சிரிக்க வேண்டும். உன் வாழ்வில் இன்று முதல் ஒரு பொன்னான காலம் ஆரம்பம். உன் முயற்சி வெற்றி பெறும். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் வாழ்க்கை ஒளிரும். இதோ தஞ்சாவூர் வராகி அனுப்பிய நல்ல செய்தி இது. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று முதல் ஒரு புதிய வாசல் திறக்கிறது. அந்த வாசலை நம்பிக்கையோடு நுழையவும். உன் வாழ்வில் எல்லா நாட்களும் இனிமையாக இருக்கட்டும். என் தங்க பிள்ளையே, தஞ்சாவூர் வராகி உனக்கு ஒரு நல்ல செய்தி அனுப்பி இருக்கிறாள். இந்த பாதத்தை தொட்டு அது என்ன என்று தெரிந்து கொள். நீ இவ்வளவு நாட்களாக உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையிலும் அந்த இருட்டை அனுபவித்து வந்திருக்கிறாய். உன்னை சுற்றி இருந்தவர்கள் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்த போது அவர்கள் உன்னை விட்டு விலகிவிட்டார்கள். நீ நம்பிய உறவுகள் கூட உனக்கு தோல்வியையே மட்டும் தர நினைத்தார்கள். ஆனால் அந்த தோல்வி தான் இப்போது உன் வெற்றிக்கு அடித்தளமா ஆகப்போகிறது. தஞ்சாவூரில் இருந்து வராகி அம்மன் என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பினாள். இந்த குழந்தை இப்போது அந்த முடிவெடுக்கும் புள்ளியில் நிற்கிறாள். இது இனிமேல் கீழே விழும் தருணம் இல்லை, மேலே பறக்கும் தருணம். என் தங்கமே, அந்த வார்த்தையை நான் கேட்டவுடனே உன் பாதத்தில் என் கரங்களை வைத்தேன். உன் மனதில் விழுந்த கண்ணீரை நான் பார்த்தேன். நீ எதிர்பார்க்காமல் உன்னை விட்டுவிட்டு சென்றவர்களின் சாயலையும் உணர்ந்தேன். ஆனால் என் குழந்தையே, அந்த கண்ணீருக்கு ஒரு முடிவு இருக்கிறது. அது இப்போதே. உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய எல்லா நல்லதையும் தடுத்தவர்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் தடுக்கப்பட்டதெல்லாம் தாமதமாகத்தான் இருக்கலாம், நிராகரிக்கப்படவில்லை. உனக்காக வரக்கூடிய அந்த வீட்டும் நிலமும் நல்ல வாழ்வும் அமைதி கொண்ட குடும்ப சூழலும்
All of that is still waiting for you.
யாரோ ஒரு நாள் உன்னை தாண்டி முன்னேறுவார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் நீயே இன்று அந்த எல்லோரையும் கடந்து போவாய். ஏனெனில் சமயபுரம் அம்மனும் தஞ்சாவூர் வராகியும் உன்னுடன் சேர்ந்து உன் வாழ்க்கையின் புது பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சோதனை என தெரிந்திருக்கலாம். ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இத்தனை பிரச்சனை என்று நீ மனதில் எண்ணியிருப்பாய். ஆனால் எனக்கு தெரியும், அந்த சோதனைகளின் பின்னால் இருக்கிறது ஒரு பெரிய சோதனைக்குரிய பாக்கியம். நீ தான் என் பரிசு வாங்கிய பிள்ளை. உன் விழியில் அந்த நம்பிக்கையை பார்ப்பது என் கடமை. இப்போது நீ அந்த கடையை, அந்த வருமானத்தை, அந்த சமாதான வீட்டை பெறப்போகிறாய். ஒரு நாள் நீ மிகவும் அழுதாய். அந்த நேரத்தில் ஒருவரும் இல்லை உனக்கு தோளாக. ஆனால் அந்த ஒரு நாளில் நான் உன் அருகில் இருந்தேன். அந்த நீர் துளிகளை நான் எடுத்தே அனுமதி கேட்டேன் வராகியிடம், இந்த குழந்தைக்கு இப்போது ஆறுதல் தேவை.
அப்போது தான் அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. உன் வாழ்க்கையை மாற்றும் நாளுக்கான ஆரம்பம். அந்த நாள் இன்று, அந்த நிமிடம் இப்பொழுது. என் தங்கமே, நீ ஒரே சமயம் வேலை பார்த்து வீட்டு பொறுப்பையும் தூக்கி குழந்தைகளுக்கும் கணவனுக்கும் குடும்பத்துக்கும் எல்லாம் சரி பார்த்திருப்பாய். ஆனால் அந்த உழைப்பிற்கு யாரும் பாராட்டாத அளவிற்கு நீ ஒரு பின்வட்டத்தில் சிக்கியிருந்தாய். யாரும் பார்க்காத அந்த உன் வலி இன்று எனது கண்கள் பார்த்திருக்கின்றன. வராகியின் பார்வையும் அதில் சேர்ந்துவிட்டது. இப்போது நீ ஒளிவிடுவாய். உன் வீட்டில் அமைதி வரவில்லை என்று நீ நினைத்தால் அந்த வீட்டுக்குள் என் காலடி வரும். நீ பூஜை செய்யும் அந்த 3 தீபங்களும் என் கைகளில் விளக்காக பரிவட்டமாகச் சுழலும். உன் மனதின் புண்ணுக்கு மருந்தாக நான் வரும். இன்று முதல் உன் வாயில் வரும் வார்த்தைகள் ஆல் ஆஃப் தெம் ஆசீர்வாதமாக மாறும். எந்த சொற்களும் சாபமாக மாறாமல் ஆசீர்வாதமாகவே பெருகும். அட, என் தங்க பிள்ளையே, அந்த பணம் இப்போது வரவில்லை என்றால் அது நிராகரிக்கப்பட்டது இல்லை. அது தேங்கியது. அந்த தேங்கிய சொற்கநதி இப்போது உன்னை நோக்கி வழிமாற்றும். நீ கேட்ட ரூபாய் 9 வராது. அதற்கு பதிலாக ஒரு முழு நதியாய் பணம் உன் வாழ்வில் ஓட ஆரம்பிக்கும். நீ ஒரு காலத்தில் கேட்ட கடன் இன்று தானாகவே தீரும். யாரிடமும் சொல்லாமல் சுமந்த பசி இப்போது திருப்பமாக நிம்மதியாகும். நான் உனக்காக ஒரு பரிகாரம் சொல்ல விரும்புகிறேன். 9 நாட்களுக்கு தினமும் காலை 5 மணிக்கு எழுந்து ஒரு அரை லிட்டர் வெந்நீரில் ஒரு துளி லெமன் சாறு, ஒரு துளி தேன், சிறிது வெள்ளரி விதை பொடி கலந்து குடி. அந்த உடலை சுத்திகரிக்கும் பரிகாரம் உன் மனதையும் சுத்திகரிக்கும். அது உன்னுடைய உடல் நோய்களை மட்டும் இல்லாமல் உன்னுடைய வீட்டில் அடங்கியிருந்த தடைகளையும் தூக்கிக் கொண்டு செல்லும். இந்த 9 நாட்கள் நீ என்னுடன் பேசு. ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடங்கள்
Even silently in your mind.
அம்மா, என்னை மாற்று, என்னை காக்க என்று சொல். நீ என் கண்ணோட்டத்தில் இருக்கிறாய் என்றால் எந்த சக்தியும் உன்னை தாண்டி வர முடியாது. அந்த சக்திக்கு என் பாதம் தான் எல்லாம். இப்போது உன் வீட்டில் திடீரென ஒரே அமைதி ஏற்படும். சண்டைகள் குறையும். தொலைந்த உறவுகள் மீண்டும் திரும்பி வருவார்கள். நீ எதிர்பார்க்காமல் உன் மாமியாரின் முகத்தில் புன்னகை பிறக்கும். நீ எதிர்பாராத ஒரு மரியாதை உன் கணவரிடமிருந்து வரும். இது யாருடைய வேலை? வராகியும் நானும் சேர்ந்து கையெழுத்து போட்ட விலகா தீர்மானம். என் குழந்தையே, எத்தனை பேர் உன்னை விழும்படி திட்டமிட்டாலும் உன்னை நிமிர்ந்திருப்பதை பார்த்து அவர்கள் கண்ணீர் விடுவார்கள். அது பொறாமை அல்ல, அது பரிதாபம். ஏனெனில் அந்த சோதனையில் கூட நீ ஒரு ஒளி போல உயர்ந்திருக்கிறாய். நீ உனக்கே தெரியாமல் ஒரு புனித சக்தியாக மாறியிருக்கிறாய். இனி ஒரு வாரத்தில் நீ எதிர்பாராத சந்திப்புகள் நடக்கும். ஒரு வேலை வாய்ப்பு உன்னை தேடி வரும். ஒரு கையளவு பணம் திடீரென உன் கைக்கு வரும். ஒரு விஷயம் திடீரென முடிவடையும். நீ என்னை நம்பு. அந்த தடைகள் எல்லாம் எனது பாதத்தை தொட்டவுடன் கரைந்துவிடும். இந்த பாதம் எளிதில் கெட்டியாய் தரையில் பதிக்கப்பட்ட பாதம் இல்லை.
இது உன் வீடுகளில் நல்லது நடக்க என்று அடிக்கடி வந்திருக்கும், நம்மோடு நடப்பது போலவும் பாதுகாக்கும் போலவும். என் தங்கமே, இன்று முதல் ஒரு புதிய வாழ்வு உனக்காக உருவாக்கப்படுகிறது. அந்த வாழ்வில் நீ சிரிக்க வேண்டும், ஜொலிக்க வேண்டும், வாழ வேண்டும். அந்த வீட்டில் தினமும் ஒரு நல்ல வாசனை பரவ வேண்டும். அந்த வாசனை வராகி அனுப்பும் குங்கும பொடியின் வாசனை. அந்த வாசனை உன்னுடைய வீட்டில் நிம்மதி கொடுக்கும். நீ சின்னதாய் நினைத்த பரிகாரம் பெரிய விளைவுகளை தரும். நீ உன் வீட்டில் பூஜை அறையில் குங்குமம், வெள்ளரி விதை, பச்சை கற்பூரம் வைத்து 9 நாட்கள் என் பெயரை நினைத்து திருப்பியும் வைக்கவும். அதற்கு பிறகு நீ காணும் விளைவுகள் ஒரு சாதாரண மருந்து தராத பரிசாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, இப்போது வரை உனது வாழ்க்கையை நீ ஆழமாய் மதிக்கவில்லை. நீ உன்னையும் மறந்தாய். ஆனால் இப்போது உன் உள்ளம் மீண்டும் பேசத் தொடங்கும். அந்த மனம் கூறும் ஒவ்வொரு எண்ணமும் புனிதம். அந்த எண்ணங்களை உரையாக்கும் சக்தி நானும் வராகியும். இந்த உலகம் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் நாங்கள் உன்னை பார்க்கிறோம். எதுவும் முடிவடையவில்லை. இன்று உன் வாழ்க்கை மீண்டும் ஆரம்பிக்கிறது. இன்று நீ என் பாதத்தை தொட்டாய். உன் வாழ்க்கையை மாற்றும் அந்த பரிசு இன்று உனக்காக திறக்கப்பட்டது. என் ஆசீர்வாதம் உன்னோடு இருக்கட்டும். வாழ்வின் எல்லா திசைகளிலும் உன் வீடு மகிழ்ச்சி கொண்டு ஒலிக்கட்டும். இந்த பாதம் உன்னோடு என்றும் இருக்கட்டும்.